கொடியாடுகள் குடில் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி வழக்கம் போல் கொடியாடுகள் குடிலில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்க, கொடியாடு குட்டிகள் விற்பனை பதிவு. தற்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த அனைத்து கொடியாடு குட்டிகளும் வந்து விற்பனைக்கு இருக்குது. நல்ல அருமையான கரும்போர், செம்போர் மற்றும் புளியம்போர் ரகங்களில் அருமையான கொடியாடு குட்டிகள். இதோட வயசு வந்து பார்த்திங்க அப்படின்னாக்க 3 மாதத்துலேருந்து 6, 6.5 மாத குட்டிகள் வந்து இருக்குது. மொத்தம் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்க 21 குட்டிகள் இருக்குது. அதில் வந்து 5 குட்டிகள், மேலும் வந்து 16 பெட்டை குட்டிகள் இருக்குது. ஸோ இந்த வளர்ப்பு குட்டிகள், கொடியாடு குட்டிகள் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்க இந்த வீடியோவில் குறிப்பிட்டுள்ள அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு நீங்கள் தாராளமாக பெற்றுக்கொள்ளலாம். ஸோ மேலும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த ஃபார்ம் அமைஞ்சிருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம். திருச்சி ஜங்ஷன்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. மேலும் வந்து திருச்சி சென்னை பைபாஸ் சாலையிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவிலே வந்து இந்த ஃபார்ம் அமைஞ்சிருக்கு. தமிழகம் முழுவதும் பல்வேறு மாவட்டங்கள் மற்றும் பல்வேறு கிராமங்களுக்கு நமது ஃபார்ம் சார்பாக முழுக்க முழுக்க வந்து கொடியாடுகள் மட்டுமே நம்ம வந்து விற்பனை செஞ்சிட்ருக்கோம். ஸோ அந்த வகையில் வந்து இந்த வளர்ப்பு குட்டிகள் வந்து நீங்கள் மொத்தமாக எடுத்தாலும் சரி, இல்லை சில்லறையாக கேட்டாலும் சரி, தாராளமாக வந்து நம்ம பண்ணையை வந்து நேரில் விசிட் பண்ணுங்கள். நேரில் விசிட் பண்ணி குட்டிகள் தரத்தை பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதா மட்டும் வாங்கிட்டு போங்க. மேலும் வந்து வேலைப்பளு காரணமாக வந்து நீங்கள் வர முடியல அப்படின்னாக்க நீங்கள் வந்து நம்ம பண்ணைக்கு வீடியோ கால் பண்ணுங்கள். ஸோ வீடியோ கால் பண்ணதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு பிடிச்சமான குட்டிகள் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணால் போதும். ஸோ உங்கள் ஃபார்முக்கே வந்து குட்டிகள் வந்து டெலிவரி செய்ய முடியும். நிறைய நம்ம நேர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்க சின்ன குட்டிகள் வேணும், அதாவது எனக்கு வந்து 7, 8 மாதம் 9 மாதம் குட்டிகள்லாம் வந்து வேணாம், எனக்கு ஒரு சின்ன குட்டிகள் வளர்ப்பு குட்டிகள் கொஞ்சம் பழகிறதுக்கு ஈஸியாக இருக்குங்கிற மாதிரி கேட்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த வளர்ப்பு குட்டிகள் ரொம்ப ஏற்றதாக இருக்கும். 3 மாதம், 4 மாதம், 5, 6, 6.5 மாதம் குட்டி வரைக்கும் வந்து தாராளமாக இருக்குது. அதனால் நீங்கள் வந்து நேரில் வந்து பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச குட்டிகள் வந்து நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்து வாங்கி செல்லலாம். ஸோ திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கத்தில் இந்த கொடியாடுகள் குடில் இந்த ஃபார்ம் இருக்குது. ஸோ மேலும் வந்து பார்த்திங்கனாக்கா தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்களுக்கு நம்ம அன்றாடம் அமைச்சு வச்சுட்ருக்கோம். நம்மளுடைய கொடியாடுகள் குடிலில் வந்து இந்த சேனலில் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்க நம்மளுடைய பழைய வீடியோக்கெல்லாம் போய் பாருங்கள். ஸோ குட்டிகள் தரம் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். மேலும் வந்து பல்வேறு மாவட்டங்களுக்கு டெலிவரி பண்ண வீடியோவும் போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் வந்து அந்த வீடியோக்கெல்லாம் போய் பார்த்துட்டு நம்ம கொடியாடுகள் குடில் ஃபார்ம் வந்து எந்த அளவுக்கு இருக்குது, கொடியாடுகள் வந்து எந்த அளவுக்கு நம்ம தரமாக கொடுத்துருக்கோங்கிறத தெரிஞ்சுட்டு நீங்கள் வந்து நம்ம ஃபார்முக்கு நேரடியாக விசிட் பண்ணி நீங்கள் வந்து வாங்கி செல்லலாம். ஓகே நேயர்களே, தொடர்ந்து நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.